சொந்த காலிலேயே நின்று பழகுங்கள். மிகவும் தேவைப்படும் போது மட்டுமே மற்றவர்களின் உதவியை கேளுங்கள், தவறில்லை. ஆனால் அவர்கள் உதவ மறுத்தால் வருத்தமோ கோபமோ அடையாதீர்கள். அவர்களின் உதவி இல்லாமலே உங்களால் வாழ முடியும் என்று அவர்களுக்கு நிரூபித்து காட்டுங்கள். அடுத்தவர் குறைகளை சொல்லிக் கொண்டே இருப்பது தவறு. அவர்கள் நிறைகளை சொல்லுங்கள், அவர்களின் குறைகள் மறைந்து போகும். உங்களிடம் என்ன இருக்கிறதோ அதை வைத்து மகிழ்ச்சியுடன் இருங்கள். ஏனென்றால் பலர் எதுவுமே இல்லாமல் இங்கே வாழ்க்கையை கழிக்கின்றார்கள். பிரச்சனை என்று சொல்லும் பொழுது கவலையும் பயமும் தொற்றிக்கொள்ளும். அதுவே சவால் என்று சொல்லும்போது தைரியமும் தன்னம்பிக்கையும் தானாகவே வரும். காலால் மிதித்த தன்னை கையால் எடுக்க வைக்கும் பெருமை கொண்ட முல்லை போல உங்களை தாழ்த்தி பேசுபவர்கள் உங்களை புகழ்ந்து பேசுமாறு மாற்ற உங்கள் முயற்சியை வடிவமைத்துக் கொள்ளுங்கள். நினைப்பது போல் வாழ்க்கை எல்லோருக்கும் அமைந்து விடுவதில்லை. நல்லது நடக்கும்போது நிதானத்துடன் மகிழ்ச்சியாக இருங்கள். பிரச்சினை வரும்போது பொறுமையுடன் நம்பிக்கையோடு கையாளுங்கள். சாதாரண விஷயத்தை கூட சதா நினைத்துக் கொண்டே இருந்தால் அதுவே வாழ்க்கையின் மிகப்பெரிய பிரச்சனையாகத் தோன்றும். பாதி கவலைகள் கற்பனையானவை, மீதி தற்காலிகமானவை. ஒரு மனிதன் எதற்கு பரபரக்க வேண்டும்? இங்கு எதுவும் முக்கியமில்லை, எதுவும் நிரந்தரமில்லை. குழப்பமான இடத்தில் தெளிவாக பேசுங்கள். பிரச்சனையான நேரத்தில் தீர்வு பற்றி பேசுங்கள். வருத்தமான சூழலில் ஆறுதலாய் பேசுங்கள். மன அழுத்தம் உள்ளவர்களிடம் உற்சாகப்படுத்தி பேசுங்கள். நம் சிந்தனைகளை செயலாக்கி முடிக்க இன்றே நல்ல நாள் என்று நினையுங்கள். போதிக்கும் போது கற்றுக்கொள்ளாத பாடத்தை பாதிக்கும் போதுதான் கற்றுக்கொள்கிறோம். மனம் விட்டு பேசினால் தீராத பிரச்சனைகள் என்று எதுவும் இல்லை. ஆனால் மனம் விட்டு பேசத்தான் யாருக்கும் மனம் வருவதில்லை. மனிதனுக்கு கஷ்டங்கள் பல என்றாலும் அதுவாக நம்மை தேடி வந்ததை விட அதை நாம் தேடிக்கொண்டதே அதிகம். அனைத்தும் பொறுத்துக் கொள்ளும் மேன்மையானவர்கள், அனைவரையும் புரிந்து கொள்ளும் திறன் உள்ளவர்கள் அனுபவசாலிகள். நாளையெல்லாம் நல்லபடியாக மாறிவிடும் என்பது நம்பிக்கை. மாறவில்லை என்றாலும் சமாளித்து விடலாம் என்பது தன்னம்பிக்கை. நற்பண்பும் அறிவாற்றலும் நம்மை மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். நம்மை சுற்றி உள்ளவர்களையும் நல்வழிப்படுத்தும். உன்னை தாழ்த்துபவர்கள் முன்பு உயர்ந்து நில், உன்னை உயர்த்துபவர்கள் முன்பு பணிந்து நில். மாற்றத்திற்கு எப்பொழுதும் தயாராக இருங்கள். ஆனால் உங்கள் தன்மானத்தை இழந்து மாற்றம் என்பது ஒரு வகை ஏமாற்றமே. முடியும் இரவு உங்கள் கவலைகளுக்கு முடிவாயிருக்கட்டும். மலரும் காலை உங்கள் மகிழ்ச்சிக்கு ஆரம்பமாக அமையட்டும். வாழ்வில் எப்பொழுதும் இருப்பதை பற்றி கொள்ளும் பலசாலியாக இரு. இழப்பினை எதிர்கொள்ளும் தைரியசாலியாகவும் இரு. நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன்.